அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, மாற்று மதத்தைச் சேர்ந்தாலும் இந்த பிரபல பாடகர் பரம ஐயப்ப பக்தர். யார்? ஜேசுதாஸ். ஜேசு தாயிஸ் ஜேசுதாஸ். இரண்டு, மேலிருந்து கீழ். சாலைகளில் உள்ள இந்த கல் மீது சுமையை இறக்கி வைத்து சிறிது ஆசுவாசப்படுத்திக் கொள்வர். சுமை தாங்கி. சு இருக்கு மை தா இங்கி சுமை தாங்கி. பனிரெண்டு, இடமிருந்து வலம். மேகம். மேகம்னா கீழே நடு எழுத்து. அப்போ முகில். மு கி இல் முகில். மு. அப்புறம் என்ன? ஏழு, இடமிருந்து வலம். பாலிவுட் இசைக்குயிலாக நீண்ட காலம் கோலோச்சியவர் டேஸ் மங்கேஷ்கர். லதா மங்கேஷ்கர். தாயிற்கு லா மட்டும்தான் போடணும். லதா லதா. அப்புறம் என்னது? ஆறு, இடமிருந்து வலம். விம்பிள்டன் என்றதும் நினைவுக்கு வரும் விளையாட்டு. விம்பிள்டன் அப்படின்னாலே என்னது வரும்? டென்னிஸ். டே இன் நி இஸ். அதான் டே இன் நி is tennis. நான்கு, இடமிருந்து வலம். தலைவாழை விருந்துகளில் முதலில் பரிமாறப்படுவது. தலைவாழை விருந்துகளில் பாயசம். பா ய ச இம் பாயசம். ஐந்து, மேலிருந்து கீழ். குறுகிய பாதை. குறுகிய பாதை சால ஆரம்பிக்கு சந்து. ச இந்து சந்து. எட்டு, இடமிருந்து வலம். வேகமாக ஓடும்போது இதய டேஸ் இப்பு அதிகமாவது இயல்பு. வேகமாக ஓடும்போது இதய துடிப்பு. தூ இருக்கு டீ மட்டும்தான் போடணும். துடிப்பு. ஒன்பது, மேலிருந்து கீழ். காரின் பின்புறம் சாமான்கள் வைக்கும் பகுதியை இப்படி குறிப்பிடுவர். டிக்கி. டி இக்கி டிக்கி.
பத்து. இடமிருந்து வலம். மிக அதிகமான நேசம். மிக அதிகமான நேசம் பேரன்பு. பே ர இன்பு பேரன்பு. பத்து. மேலிருந்து கீழ். மகனின் மகள். மகனின் மகள் பேத்தி. பே இத்தி பேத்தி. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். சென்னை மயிலாப்பூரில் உள்ளது பிரபல டேஷ் கன்னி ஆலயம். என்ன கன்னி ஆலயம்? முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயம். மூ இருக்கு, இன் ட ஹ இக் முண்டகக்கண்ணி ஆலயம். பதிமூணு. இடமிருந்து வலம். வெகு துரிதமாக. வெகு துரிதமாக அதிவேகமாக. அ தி வேக மாக அதிவேகமாக. பதினொன்று. மேலிருந்து கீழ். புத்தகத்தில் அடையாளத்திற்காக வைக்கப்படும் சிறிய அட்டையை டேஷ் இக் என்று ஆங்கிலத்தில் கூறுவோம். பூ இருக்கு, புக் மார்க். புக்கு மா இரு இக்கு இங்கே இருக்கு, புக் மார்க். பதினான்கு. மேலிருந்து கீழ். விஸ்வாமித்திரனிடம் இருந்து விடுபட்டு முருங்கை மரத்தில் அடிக்கடி ஏறிக்கொள்வது வேதாளம். வே இருக்கு, த ல இம் வேதாளம். அப்புறம் என்னது? பத்தொம்போது. குழந்தை. மேலிருந்து கீழ் குழந்தை. குழந்தைன்னா சிசு. பத்தொம்போது என்ன வருதுன்னு பார்த்துருவோம். ஆமாம், மேலிருந்து கீழ் பத்தொம்போது குழந்தை சிசு. சி சு சிசு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். அரசர்கள் அமரும் இருக்கை சிம்மாசனம். சி இம் இருக்கு, சிம்மா ச ந இம் சிம்மாசனம். இருபது. மேலிருந்து கீழ். டேஷ் பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். மாதா மா இருக்கு, தா மட்டும்தான் போடணும். மாதா பிதா குரு தெய்வம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். கண் டேஷ் இம் செய்வோரின் எண்ணிக்கையில் முன்னணியில் இருக்கிறது இலங்கை. கண் தானம். தா மட்டும்தான் போடணும்.
நா இருக்குது, கண்தானம். பதினெட்டு இடமிருந்து வலம். தபேலா மேளம் போன்றவை டேஷ் வாத்தியங்கள். தபேலா மேளம் போன்றவை தாள வாத்தியங்கள். தா இருக்கு, லா தான் போடணும், தாள வாத்தியம். பதினாறு மேலிருந்து கீழ். கூறு, கூறு சொல்லுன்னு வரும், ஆனால் இங்கே விளம்பு. வி ல இம் பூ விளம்பு. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். பிறர் குறித்த வம்பு. பிறர் குறித்த வம்பு லாஸ்ட் எழுத்து சூல முடியுது. கிசு கிசு. கி சு கி சு கிசு கிசு. பதினாறு மே பதினைந்து மேலிருந்து கீழ். திருநாவுக்கரசு என்பதன் சுருக்கம் நாவரசு. நா வ ர சு நாவரசு. பதினேழு இடமிருந்து வலம். பதினேழு விஸ்வாமித்திரர் மகளான சகுந்தலையை வளர்த்தவர் கண்வர். க இன் வ இர். அப்புறம் இது ஒன்று எழுதலை. நான்கு மேலிருந்து கீழ். வரலாற்றில் இடம் பிடித்த தேநீர் புரட்சி நடைபெற்ற அமெரிக்க நகரம் பாஸ்டன். பா இஸ் டா தான் போடணும், இன்னு இருக்குது பாஸ்டன். மூன்று மேலிருந்து கீழ். பிரபல டென்னிஸ் வீராங்கனை dash Graf. Steffi Graf. Stay இ ஸ்டெபி is stay இருக்குது, பி தான் போடணும், ஸ்டெபி கிராஃப். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம், இதுவும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.